விங் கமாண்டர் வ்யோமிகா சிங். வ்யோம் என்றால் ஆகாயம். ஆகாயம் தொடுவதற்கே நீ பிறந்தவள். விங் கமாண்டர் வ்யோமிகா சிங் இந்திய விமானப்படையின் IAF ஒரு முக்கிய ஹெலிகாப்டர் பைலட் ஆவார். 2025-ஆம் ஆண்டு மே மாதம் பஹல்காம் பயணிகள் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் குறித்த ஊடக கூட்டத்தில் இந்திய இராணுவத்தின் கர்னல் சோஃபியா குரேஷியுடன் இணைந்து அவர் முக்கியமான பங்கு வகித்தார். கல்வி மற்றும் ஆரம்ப வாழ்க்கை. வ்யோமிகா சிங் டெல்லியின் ஸ்டு. ஆண்டனியின் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்றார். அவரது பள்ளி ஆசிரியர்கள் “வ்யோம் (ஆகாயம்) தொடுவதற்கே நீ பிறந்தவள்” என்று அவரை பற்றி கூறியுள்ளனர். பின்னர் டெல்லி இன்ஜினியரிங் கல்லூரியில் சுற்றுச்சூழல் பொறியியலில் பட்டம் பெற்றார். பள்ளி மற்றும் கல்லூரி நாட்களில் தேசிய கேட் படையில் NCC பங்கேற்றார். விமானப்படை சேவை. 2004-ஆம் ஆண்டு டிசம்பர் 18-ஆம் தேதி விமானப்படையின் பறக்கும் பிரிவில் ஹெலிகாப்டர் பைலட்டாக நியமிக்கப்பட்டார். அவர் 2,500 மணி நேரத்திற்கும் மேற்பட்ட பறக்கும் அனுபவம் பெற்றுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மற்றும் வடகிழக்கு இந்தியா போன்ற கடினமான பகுதிகளில் சேவையாற்றியுள்ளார். 2020-ஆம் ஆண்டு அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு உயர் நிலப்பகுதியில் நடந்த மீட்பு நடவடிக்கையை அவர் தலைமையிலானார். 2019-ஆம் ஆண்டு விமானப்படையில் நிரந்தர நியமனம் பெற்றார். இது அவரை நீண்டகால சேவைக்கு தகுதியானவராக மாற்றியது. முக்கிய சாதனைகள். 2021-ஆம் ஆண்டு இந்தியாவின் சுதந்திரத்தின் 75ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள 21,625 அடி உயரமுள்ள மவுண்ட் மணிராங் மீது நடந்த மூன்று படைகளின் பெண்கள் அணியின் ஏறுதல் பயணத்தில் பங்கேற்றார். இந்த முயற்சி விமானப்படை தலைமை அதிகாரியின் பாராட்டை பெற்றது. ஆபரேஷன் சிந்தூர். 2025-ஆம் ஆண்டு மே 7ஆம் தேதி பஹல்காம் பயணிகள் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற குறியீட்டு பெயரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. இந்த நடவடிக்கையின் ஊடகக் கூட்டத்தில் வ்யோமிகா சிங் மற்றும் கர்னல் சோஃபியா குரேஷி முக்கிய பங்குகளை வகித்தனர். தனிப்பட்ட வாழ்க்கை. வ்யோமிகா சிங் தனது குடும்பத்தில் முதல் தலைமுறை இராணுவ அதிகாரியாக உள்ளார். அவரது பெற்றோர் திரு. ஆர். எஸ். நிம் மற்றும் திருமதி கருணா சிங் இருவரும் ஓய்வு பெற்ற கல்வியாளர்கள். அவரது மூத்த சகோதரி பூமிகா சிங் இங்கிலாந்தில் ஒரு விஞ்ஞானியாக பணியாற்றுகிறார்.